சாப்பாடு எடுத்துக்கொண்டு ரூமு வந்துட்டேன். ரூமில் வந்து இப்போ தின்னோம் அப்படின்னு சொல்லி இதற்கு அடுத்ததாக ஒரு ஒரு பேட்டரியில் ஸ்பேஸ் இல்லைன்னு சொல்லி அடுத்த சாரி ஒரு மெமரியில் ஸ்பேஸ் இல்லைன்னு அடுத்த மெமரி போட்டால் அதில் அதை விட ஸ்பேஸ் இல்லை. பாருங்க, இது இப்போ இவங்கள்ட்ட கேட்டேன்னு சொன்னால் இப்படி பருப்பு கறி தால் கறியும் அதோட பிரியாணி இப்படி பொட்டலத்தில் பொட்டலம் இப்படி பிரியாணி பொட்டலம் ஒன்றும் அதோட இது காடை காடையை பொரிச்சும் தந்துருச்சு. இதைத்தான் நாங்கள் இப்போ ஈட்டு ஹோகையா தின்னது போகிறது. எனக்கு இப்படி வச்சு வீடியோ எடுக்கணும்னா சட்டப்படி ஆயிடுமேண்ணா, இந்த வச்சுக்கொள்ளையே தான் சிக்கல். ரைட், இப்போ பிஸ்மில்லா ஜெல்லி கேமராவை ஒரு மாதிரியாக ஃபிக்ஸ் பண்ணிடுற ஒரு இடத்துல. இப்போ இப்படியே வச்சு தான் தின்ன போகிறது. இந்த இடம் நல்லாமா இல்லாட்டி இப்படி ஃபிக்ஸ் பண்ணுவோமா? இப்படி ஃபிக்ஸ் பண்ணினா கொஞ்சம் இறைய பார்க்கும். கேமராவை இப்படி வச்சா சூட்டபுளாக இருக்குமென்னு சொல்லி இப்படி வச்சா சுகமான விளங்கியது. அதனால் இப்படி பணிச்சு இப்படி வச்சா தலை ஃபைத்திரிய எந்த செய்யணும் வடிய பாட்ட ரைட், இப்படியே தான் வீடியோ செய்ய வாயுமா விளங்கிய இங்கே வச்ச வாய். ரைட், ஓகே, செய்ய வழியில் இப்படியே வச்சு செய்யும். அண்டா வடிய பாடுன்ற ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு சோலோ ட்ராவலர் ஆகிய நாங்கள் இப்போ பிரியாணி ஃபஸ்ட்டுக்கு பிஸ்மில்லா ஜல்லி காடைக்கோழி உரிச்சுக்குள்ளோமா. இதுதான் காடைக்கோழி. இப்படி நூலில் சுற்றி இங்கே எல்லாருமே எல்லா இடமும் நூலில் சுற்றி தார. இது காடை காடை பொறி கட்டி சரியா சரியா காடைக்கோழி அருமையாகிடுச்சு. காடைக்கோழியா ஸ்க்ரீன் அடிக்கிறதுக்கு ஆஃப் ஆனாலும் பிரச்சனை தான். ஒரு காடைக்கோழி பையா, காடைக்கோழி அத்தோட பிரியாணி பையா, பிரியாணி பொட்டலம் ஹே. இந்த பொட்டலத்தை ஊத்தண்டா இப்படி ஒரு பொட்டலம் நிறையா ஸ்கூலுக்கு போன ஒரு ரொட்டி பார்சல் மாதிரி. இந்த பீஃபு ஈந்துட்டா நல்லா வெள்ளனை திண்டதில் என்ன சொன்னா ஒன்றுக்கு மூணு நாலு பீஃப் இருந்து. இங்கேண்டா பீஃபக்கான ஈச்சி ஒன்று ரெண்டு மூணு ஒன்று நாலு ஒன்று பீஃப் இருந்துச்சு. சரிது உங்களுக்கு கேமராலாம் விளங்கி இல்லாது. ஆ ஜி ரைட், இப்படி வச்சோம். எனக்கா ஒன்று ரெண்டு ஒரு பீஃபு, அதோட ரெண்டு பீஃபு, மூணு பீஃப் துண்டு, மூணு பீஃப் துண்டிஜா, மூணு பீஃப் துண்டிச்சு. அதோட இவர் மிச்சி இவரங்கிட்டால வச்சுக்கலாம். இப்படி கண்டின்ட்டு எங்கள் பிதினியே நிறையா ஜாயா தேசிக புள்ளியம் படத்தி கொண்டால் எனக்கா இருந்துச்சு பீஃப். பிஸ்மில்லா. ம் ம் என்னோட கேமில் உடுக்கலும் என் தலைவாணி வச்சு அதில் தின்னலும். நின்ற நாளும் என் மைசூர் மைசூர் இந்த மைசூர் பேலஸ் போய்த்துட்டு அங்கே போய்த்துட்டு அங்கேயே மாற சீன் ஒன்று நடந்த அந்த ஓ எல்லாம் ஒரு அளவுக்கு தான் சார் அப்படின்னு மாதிரி ஒரு சீன் உண்டு. வந்து என்னடா மைசூர் பேலஸுக்குள்ளே பார்த்து டிக்கெட் ஆயிரம் ரூபா. ம் இந்தியன் பீப்புளுக்கு இந்தியன் பீப்புள் போகிறோன்னு சொன்னால் இந்தியன் பீப்புளுக்கு நூற்றி இருபது ரூபா. வேறு அப் கண்ட்ரி ஆட்கள் ஃபாரினர்ஸ் போகிறோன்னு என்னடா ஆயிரம் ரூபா. ஆயிரம் ரூபா எங்கே இருந்துச்சு? ஐம்பது ரூபா சென்னையில் ஐம்பது ரூபா போட்டு கொடுத்தேன் இல்லையா? இங்கே ஆயிரம் ரூபா குடிக்க அளவுக்கெல்லாம் அவ்வளோ டிமாண்ட் இல்லை. ஆயிரம் ரூபா கொடுத்து அங்கே அதுக்குள்ளே போகணுன்னு சொன்னா பார்க்கறதுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா நம்ம ஆயிரம் ரூபா கொடுத்து போய்த்து பார்க்க அளவுக்கு நஷ்டம்தான். சரியா? ஆனால் முக்கியமான விஷயங்கள் இருந்துச்சு அதில் பார்க்கறதுக்கு. நான் போனேன், சுற்றி அடிச்சிட்டு வந்தேன். அதில் சின்ன பிள்ளைய ஹோ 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 ஹோன்னு எழுப்பி ஸ்கூல் பிள்ளைய ட்ரிப்பு வந்து அந்த ஸ்கூல் ஸ்கூல் பிள்ளைய ட்ரிப்பு வந்தாலே கரைச்சல் தான். சரியா? ஸ்கூல் சேர்மாரே தெரியும் கரைச்சல் எப்படின்னு சொல்லி மச்சான். ஆனால் ஜா இன்ட்ரெஸ்ட்டு வா. இன்றைய நான் மாற கெட்டப்பில் கல்சர் ஒன்று ஓட்டுவோம், சார்லி ட்ரௌசர் ஒன்று ஓட்டுவோம், சார்லி ட்ரௌசர் போட்டுவோம். சின்ன குட்டி எல்லாம் பார்த்து கொஞ்சம் சிரிச்சிய ட்ரௌசரை பாரு ட்ரௌசரை பாருன்னு சொல்லி. இது தால் கறி, பருப்பு கறியா. இந்த பிரியாணியில் எதையும் தெரியுமா ஊற்றணும்? இந்த பீஃபு சிக்கன் எல்லாத்தையும் அவிச்ச சூப்புமா வார அவிச்சது, அது அங்கே இருச்சி அவிச்சது. அந்த அவிச்ச அதுட்ட தண்ணி எட்டு தூத்தினாயிருச்சு. இதில் சும்மா வேறு லெவல் இருக்குமா. தன்னா வேதனாயகமாக பிரியாணி வேங்கு வந்துச்சு, பசியும் இல்லை. பிஸ்மில்லா. மைசூர் பிரியாணி காரக்கோழி ஜாயுது. ம் ஜா வந்து அவன் டிரெக்டாக பொரிச்சு எடுத்து அவிச்சு கிவிச்சு ஒன்றும் செய்யலை. மசாலா பெரட்டி வச்சிருந்தா தூக்கி ஒரு போடு போட்ட பொரிச்சு தந்துட்டேன். இதே தாவம் எந்த குடித்தாலும் தண்ணி ரெண்டு போத்தல் மட்டும் தண்ணி குடிச்சிட்டேன். அப்பவும் தாவம் தாவம் பண்ணியது. இந்த பிரியாணி திண்டத்துக்கு வந்து அந்த தாவம் இல்லை. இந்த நடந்தேச்சும் கிட்டத்தட்ட இண்டே மட்டும் பதினஞ்சு கிலோமீட்டர் மேலே இண்டைக்கு நடந்துச்சு.
பெரிய வேலை இந்த லெப்பு சார்ஜர் கிடச்சது. ரெண்டாயிரத்தி இருநூறுவா சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிக்கணும் இருந்தேன். ம் பேசிட்டோம். அப்புறம் சொல்லிட்ட பையா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஓகேன்னு சொல்லி நான் வந்துட்டேன். ம் இறைச்சி எப்பயும் இப்படி தான் போடும். இந்த கொழுப்பு முள்ளுகளோட போட்டாச்சு. இதில் திருப்தியாக தின்னலும் என்ன தெரியுமா? இப்போ சென்னையில எல்லாம் சில இடத்துல எப்படின்னா, இந்த நான் நிறைய அதை வீடியோவில் நான் காட்டல, கோழியில் கோழி மசூரெல்லாம் இது ஆ கோழி சிறகு அதெல்லாம் போட்டு சும்மா இந்த இது சுக்காலாம் பொரிச்சு தார அதெல்லாம் கேஸ் அவுட். இதெல்லாம் நீட்டாகிடுச்சு. இந்த செல்லி வாயமுடல வாரா இல்லை. ஜிஹான் ஹுசைன் இல்லை அப்படியே எரியும். இந்த இப்போ எங்களை ஜிஹான்னா இது நாங்கள் எங்களை ஃபுட் ரிவ்யூ பண்ணி கொண்டு இருந்துச்சு. அதோட எங்களோட நிகம்பு ஷஹாக்கள் எங்களை வீடியோ கால். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். சோமா இருச்சா? அது இப்போ தின்னு கொண்டு நேரம் எனக்கு நிகம்பூவில் அந்த ஜிஹானா நாட மகள்ட வெட்டிங், அதனால் அவனோட வெட்டிங் ஹாலில் இருந்தே கால் பண்ணியிருந்தேன். இனி அதுதான் இனி அவங்களோட பேசிக்கொண்டு இருந்தேன். அதோட சாப்பாடு நல்லா சந்தோஷம், அவங்களோட பேசின சந்தோஷம், நிகம்பு ஷஹாக்கள் உங்களோட பேசினது சந்தோஷம் அல்ஹம்துலில்லா. இந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணி கொண்டு இருந்துச்சு. அந்த நேரம் தான் நீங்கள் கால் பண்ணினது. ரைட், அல்ஹம்துலில்லா. அவங்களுக்கு பாரக் அல்லா ஃபீ. இது இப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். லாஸ்ட் கட்டம் எது ஒன்று இருந்துச்சு. வந்து என்னென்னா பிரியாணியை விட இதில் இருந்துச்சு சாரன் காடை காடை நல்லா டேஸ்ட் ஆயிடுச்சா.
அருமை அருமை. ம் இந்த சைடில் தின்ன கிடைச்சி இடத்துல திண்டுக்குள்ளணும். ஏனண்டா சாப்பாடு எப்படியும் கிடைச்சி அல்ஹம்துலில்லாஹ், ரிஸ்க் அலக்கியோ நல்லா. இப்போ நாங்கள் அடுத்த போகிற இடத்துல எங்களுக்கு சாப்பாடு செட் ஆகியோ இல்லை செட் ஆகியோ தெரியா. இப்போ கர்நாடகாவில் இருந்துச்சு. நாங்கள் அடுத்த போகிற மகாராஷ்டிரா போகிற, இந்த நைட் உடுப்பி போகிற. காடைக்கோழியோட சதையை கண்டா சரியா ஒரு கோழி ஒன்றுட மாதிரி சதை உடச்சு உடச்சு எடுக்க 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 சதை. அல்ஹம்துலில்லாஹ். ம் மசாலா வந்து ஃபுல் டேக்க வெந்துச்சா. இது கோப்ரோவில் வீடியோ எடுத்து எடுத்திருந்தேன். அது அப்புறம் கோப்ரோ அந்த ஸ்பேஸ் இல்லாமல் இதாகிட்டேன். மில்செல்லாம் ஷோட் பண்ணணும் முன்னும் டைம் இல்லை. இந்த நீங்கள் வீடியோவில் பார்க்கறதுல இப்போ லெஃப்ட் ஹேண்டெல்லாம் திண்ணியமாக விளங்கும். ரீசன் எந்த சொன்னா செல்ஃபி கேமராவில் வீடியோ எடுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தது இந்த வீடியோவை எந்தெந்த ஊரில் இருந்தேன்னு பார்க்கன்னு சொல்லி கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சொல்லிடுங்க. இப்போ கொழும்புண்டா கொழும்பு, பேரூர்லண்டா பேரூரில், கிண்ணியாண்டா கிண்ணியா, அப்படி எங்கேன்னு சொல்லி கொஞ்சம் எங்கே இந்த வீடியோ பார்க்கன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிவிட்ருங்க. உங்களோட ஊரில் பேர் மிச்சம் இல்லை, ஊரோட பேர். சந்திச்சோம் அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.